இன்றைக்கு உலக அளவில் கல்வியில் நம்முடைய தமிழகத்தை சேர்ந்தவர்கள் முன்னேற்றம் அடைந்திருக்கிறார்கள் சொன்னால் அதற்கு பெருமை அடித்தளம் வகுத்தது இதை போல நிறுவனங்கள் தான். அதனால்தான் இந்த பள்ளியில் கூட நான் தேர்வு செய்தேன், எந்த பள்ளியில் இந்த திட்டத்தை துவக்க வேண்டும் என்பதற்காக. அப்பொழுது இந்த பகுதியை எடுத்துக்கொண்டால் கணக்கன்குப்பம் கிராமம் ஒரு காலத்திலே கல்வி அறிவில் எந்த அளவுக்கு இருந்தது என்பதை நீண்ட காலமாக அந்த ஆய்வை எடுத்துக்கொண்டால் மிகவும் பின்தங்கிய பகுதியாக இருந்தது. இங்கு இருக்கிற வயதானவர்கள் எல்லாம் அதிகம் கல்வி கற்கின்ற வாய்ப்பு பெற முடியாமல் இருந்தது. வயதான நம்முடைய மகளிரெல்லாம் கல்வி கற்கின்ற வாய்ப்பு பெறாமல் இருந்தது. இதை போல பள்ளிகள் வந்த பிறகுதான் அவருடைய பேர பிள்ளைகளை படிக்க வைக்கின்ற வாய்ப்பு கிடைத்தது. அதன் மூலமாக அரசாங்கத்திற்கு வலு சேர்க்கின்ற வகையில் இந்த கல்வித்துறைக்கு உறுதுணையாக இருப்பதுதான் இதை போல சிறுபான்மை சார்பாக நடத்தப்படுகின்ற அரசு உதவி பெறும் பள்ளிகள். அந்த உதவி பெறும் பள்ளிகள் மூலமாக இன்றைக்கு பல்வேறு, அது ஆரம்ப பள்ளியாக இருந்தாலும், நடுநிலை பள்ளியாக இருந்தாலும், உயர்நிலை பள்ளியாக இருந்தாலும், கல்லூரிகள் வரை அவர்கள் உருவாக்கி இன்றைக்கு தமிழகத்தில் பல்வேறு அந்த நிலை இருக்கிறது. அதில் கூட இன்னும் ஒரு கூடுதலான அதற்கு ஒரு பெருமை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நம் துறைக்கு அளித்தார்கள். சிறுபான்மை சமுதாய சார்பாக நடத்தப்படுகின்ற பள்ளிகளுக்கு அந்த சான்று வாங்குகின்றதில் பல்வேறு இடர்பாடுகள், அவர்களுக்கு சிரமங்கள் இருந்தது. அந்த சான்றை பெறுவதற்காக மாண்புமிகு முதலமைச்சரிடத்திலே சொன்னோம். ஒரு முறை அவர்கள் சான்று பெற்றுவிட்டால் அதே போதுமானதாக இருக்கும். அவர்கள் மைனாரிட்டி தான் அந்த பள்ளியினுடைய நிர்வாகம் என்ற சென்ற நேரத்தில் இந்த ஆண்டு அதற்கும் முக்கியத்துவம் கொடுத்து நம் துறை சார்பாக அந்த மைனாரிட்டி சான்று வழங்குகின்ற ஒரு நிலையும் இன்றைக்கு உருவாக்கி கொடுத்தார்னு சொன்னால், இங்கே பங்கு தந்தை, தலைமை ஆசிரியர்கள் இவர்கள் ஆண்டுதோறும் சென்று இந்த பள்ளிக்கு சான்றை பெறுகின்ற நிலை இப்பொழுது இல்லை. அதை கூட சிரமம் இல்லாமல் ஆன்லைன்ல இவங்க பதிவு பண்ணி அந்த சான்றை ஒரு முறை எங்க துறை மூலமாக பெற்றுவிட்டால் காலம் முழுவதும் அது மைனாரிட்டி ஸ்டேட்டஸ் அந்த சான்று உறுதி செய்யப்படுகிறது என்பதை இதன் மூலமாக இங்கே பல்வேறு நற்செய்திகள் சொல்லுகின்ற இடமாக இது இருக்கிற காரணத்தினால் இந்த நல்ல செய்தியும் இங்கே நான் பதிவு வைக்க கடமைப்பட்டிருக்கேன். நம்முடைய முதலமைச்சர் பொறுப்பினையேற்று இன்றைக்கு 3 ஆண்டு கழிந்து 4ஆம் ஆண்டு தொடர்ந்து நடைபெறுகின்ற நேரத்தில் பல்வேறு திட்டங்களை அவர் இங்கே அறிவித்து செயல்படுத்தி கொண்டிருக்கிறார். நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் எப்படி இந்த ஏழை எளிய மக்களுடைய வாழ்வாதாரம் உயர வேண்டும் என்பதற்காக நம்மளையெல்லாம் உருவாக்கிய திராவிட மாடலுக்கு தலைமை பொறுப்பினை ஏற்ற பேரறிஞர் அண்ணா அவர்கள் ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண வேண்டும் என்று எப்படி சொன்னாரோ அந்த தத்துவத்தின் அடிப்படையில் தாய் வயிற்றில் இருக்கிற கருவிலிருந்து ஒரு மனிதன் வளர்ந்து வாழ்ந்து இறுதி பயணம் செல்லுகிற கல்லறை வரையிலும் அந்த திட்டங்களை வகுத்து கொடுத்தவர் நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர். அது விவசாயிகளானாலும் பெண்களாக இருந்தாலும் அவர்களுடைய உரிமைகளானாலும் கல்வி பெறுகின்ற வாய்ப்பாக இருந்தாலும் பொருளாதாரத்தில் உயர்கின்ற சுய உதவி குழுக்களானாலும் இப்படி படிப்படியாக ஏழை எளிய மக்கள் எல்லோரும் நடுத்தர மக்கள், அடித்தளத்தில் இருக்கிற மக்கள் சமநிலைக்கு வர வேண்டும். கல்வி, அறிவு, பொருளாதாரம் மூலமாக தான் அவர்கள் வாழ்வாதாரத்தை உயர்த்தி கொள்ள முடியும் என்பதற்காக அடித்தளம் வகுத்தது இந்த திராவிட மாடல். அதற்கு உறுதுணையாக இருந்தது இதை போல சிறுபான்மை சார்பாக இருக்கின்ற பள்ளிகள் என்பதை நான் நினைவுபடுத்த கடமைப்பட்டிருக்கின்றேன். அந்த அடிப்படையில் பல்வேறு திட்டங்கள் மூலமாக இன்றைக்கு காலை சிற்றுண்டி திட்டம், இந்த திட்டத்தின் மூலமாக நம் பிள்ளைகளுடைய ஆரோக்கியம், உடல் ஆரோக்கியம், அவர்களுடைய பசி தீர்க்கின்ற பிரச்சனை, அறிவு, அது சார்ந்து அவர்கள் வளர்ப்பதற்கு ஆசிரியர்கள் சொல்வதை கேட்டு அவர் படிக்கின்ற நிலை உருவாகின்ற பிரச்சனை. அது மட்டுமல்ல, காலை சிற்றுண்டி அந்த குழந்தைகளுக்கு தயார் செய்கின்ற தாய்மார்களுக்கு தான் அந்த சிரமம் தெரியும். காலையிலே எழுந்தவுடன் தன்னுடைய குடும்ப வேலையும் பார்க்கணும், குழந்தைகளையும் தயார்படுத்தணும், குழந்தைக்கு ஒரு வேளை சாப்பாட்டை ஏற்பாடு பண்ணணும்னா அதுலேயும் சிரமத்தை எடுத்துக்கணும். அந்த தாய்மார்களுடைய நிலை எவ்வளவு ஏழ்மை வறுமையான குடும்பமாக இருந்தாலும் தன்னுடைய பெத்த பிள்ளைக்கு ஒரு வாய் அந்த உணவை ஊட்டிதான் அனுப்ப வேண்டும் என்று நினைக்கின்ற தாய்மார்களுடைய கனவெல்லாம் இன்றைக்கு தாய்மார்களுக்கு தாயாக அந்த சுமையை ஏற்றுக்கொண்டு இன்றைக்கு முதலமைச்சர் நான் இருக்கிறேன் காலை சிற்றுண்டி திட்டத்தை கொடுக்க என்று ஒரு அற்புதமான திட்டத்தை இன்றைக்கு வழங்கியிருக்கிறார் சொன்னால் இதுதான் காலத்தால் நிலைத்த பெருமைக்குரிய திட்டம். இந்த குழந்தைகள் இந்த காலை சிற்றுண்டி திட்டம், மதிய உணவு அன்றைக்கு எம்ஜிஆர் அவர்களால் சத்துணவாக வழங்கப்பட்டது. இது பெருந்தலைவர் காமராஜர் அவர்களால் பள்ளி குழந்தைகள் அந்த பள்ளிக்கு வருகை வரை தர வேண்டும் என்பதற்காக மதிய உணவு வழங்கப்பட்டது. அது விரிவாக்கப்பட்டு அதற்கு பிறகு முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் சத்தான உணவாக இருக்க வேண்டும் என்று அது முட்டையோடு அந்த உணவை வழங்கினார். ஒரு குழந்தை, பள்ளிக்கு வருகின்ற குழந்தை படிப்பதற்காக ஆக்கம் ஊக்கம் அளிக்க வேண்டும் என்பதற்காக அந்த உணவு பிரச்சனை இருக்கக்கூடாது, அந்த பசி ஆனால் அவங்க அறிவை அவர்கள் பெற முடியாத வாய்ப்பு போகிறது என்பதை அறிந்த காரணத்தினால் பசியும் தீர்க்க வேண்டும், அறிவையும் அந்த பிரச்சனை தீர்ப்பதற்காக கல்வியின் மூலமாக அவங்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்த வேண்டும் என்று தொலைநோக்கு சிந்தனையில் தான் இந்த நிகழ்வு. இதை பேரறிஞர் அண்ணா அவர்கள் சொன்னதை போல முத்தமிழறிஞர் கலைஞர் தொடர்ந்து பள்ளிகளை கல்லூரிகள் உருவாக்கிய காரணத்தினால்தான் இன்றைக்கு இந்தியாவில் உயர்கல்வி யார் அதிகம் படித்தவர்கள் என்று சொன்னால் தமிழகத்தில் உள்ள மாணவர்கள் தான் உயர்கல்வி 52 விழுக்காடாக பெற்றிருக்கிறார்கள். பல்வேறு மாநிலங்களில், ஏன் குஜராத் என்று சொல்லுகிற மாநிலத்தை கூட 22 விழுக்காடு தான் உயர்கல்வி, 52 விழுக்காடு உயர்கல்வி நாம் பெற்றிருக்கிறோம் சொன்னால் அதற்கு அடித்தளம் ஒரு 100 ஆண்டு காலத்திற்கு முன்பு இதை போல பள்ளிகள் கிராமத்திலே மைனாரிட்டி உருவாக்கி அந்த பள்ளிகள் மூலமாக மாணவ செல்வங்களை உருவாக்கி அரசு பள்ளிகளில் அவர்கள் படிக்கின்ற வாய்ப்பினை உருவாக்கி கொடுப்பதற்கு ஒரு இணைப்பாக இருந்ததுதான் இந்த மாதிரி மைனாரிட்டி ஸ்கூல். எந்த அடிப்படையில் இந்த திட்டம் இன்றைக்கு விரிவாக்கம் செய்து இங்கே கொடுக்கப்பட்டு இருக்குன்னு சொன்னால், இதை மக்கள் சார்பாக, இது மக்களாட்சி என்பதால் மக்களாட்சி தத்துவத்திற்கு அடித்தளம் வகுக்கின்ற ஒரு கல்வியின் மூலமாக தான் பல்வேறு பிரச்சனைகளை தீர்க்க முடியும். ஒரு காலத்தில் ஒருத்தர் கிராமத்திலே இது யார் வீடு என்று சொன்னால் அவர் செய்கின்ற தொழிலை அடையாளம் காட்டி அவருடைய வீடு, அவருடைய மகன் வீடு அப்படின்னு சொல்வார்கள். இன்றைக்கு அதையெல்லாம் மாற்றி இது தாசில்தார் வீடு, இது இன்ஜினியர் வீடு, இது ஆசிரியர் வீடு அப்படின்னு, இது கலெக்டர் வீடு அப்படின்னு சொல்லுகிற அளவிற்கு இன்றைக்கு அந்த திராவிட மாடலுடைய கொள்கை இந்த கல்வியின் மூலமாக தான். எனவே இங்கே வந்திருக்கின்ற தாய்மார்களே, பெண்கள் படித்தால்தான் இந்த நாட்டினுடைய கல்வி வளரும் என்பதை நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் கோடிட்டு காட்டினார்கள். ஒரு பெண் படித்தால் தனக்கு பிறக்கின்ற குழந்தை ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அதை படிக்க வைக்கின்ற வாய்ப்பு, அந்த முழு பொறுப்பும் அந்த தாய் ஏற்றுக்கொள்வார் என்பதற்காக தான் பெண் கல்வி ஊக்குவிக்க வேண்டும் என்பதற்காக தான் இன்றைக்கு புதுமை பெண் திட்டத்தை கொண்டு வந்தார். நம் வீட்டு பிள்ளைகள் படித்துவிட்டு 10ஆம் வகுப்பு படித்துவிட்டு 12ஆம் வகுப்பு படித்துவிட்டு போதும் என்று சொல்லுகிற நிலை போக இன்றைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் புதுமை பெண் திட்டத்தின் மூலமாக ஏழை எளிய மக்களுடைய குழந்தைகள் எல்லாம் பெண் பிள்ளைகள் இன்றைக்கு கல்லூரிக்கு செல்லுகிறார்கள். மாதம் 1000 ரூபாய் ஊக்கத்தொகையாக அவர் வழங்குகிறார் சொன்னால் இதுவும் உலகத்திலே வேற எங்குமே இந்த திட்டம் இல்லை. நம் வீட்டு பெண் பிள்ளைகளை ஆண் பிள்ளையானாலும் பெண் பிள்ளையானாலும் கல்லூரியில் போய் சேர்த்தா அதுக்கு கட்டணம் நாம தான் கட்டுவோம். அந்த ஆசிரியர்களுக்கு மட்டும்தான் அரசாங்கம் சம்பளம் கொடுக்கும். இது மாதிரி வந்து மைனாரிட்டிஸ்ல இருக்கிறதுல அரசு உதவி பெற்று அந்த சம்பளத்தை வாங்கி கொடுப்பாங்க. ஆனா பிள்ளைங்களுக்கு எங்கேயுமே ஊதியம் கொடுக்கறது இல்லை. படிக்கிற குழந்தைக்கு ஊக்கம் அளிக்கணும். அதுலயும் பெண் குழந்தைகள் படிக்க வேண்டும், சாதாரணமாக அல்ல, பட்டம் படிக்க வேண்டும். பெண்கள் பட்டம் படிக்க வேண்டும், பட்டதாரிகளாக வர வேண்டும் என்பதற்காக புதுமை பெண் திட்டம். ஆண் பிள்ளைகள் ஏக்கத்தோடு பார்த்தார்கள் ஒரு ஆண்டு காலம். பெண் பிள்ளைகளுக்கு மாதம் மாதம் 1000 ரூபாய் வழங்குகிறார்கள். அதே கல்லூரியில் தான் நாங்களும் படிக்கிறோம். இன்னும் கேட்டீங்கன்னா ஒரே குடும்பத்துல ஒரு பெண் பிள்ளை ஒரு ஆண் பிள்ளை வந்து படிக்குது, சகோதரி வாங்குது, தம்பி அந்த இயக்கத்தில் இருந்தார். அதுக்கும் இன்றைக்கு தமிழ் புதல்வன் திட்டம் மூலமாக இன்றைக்கு மாதம் 1000 ரூபாய் ஊக்கத்தொகையாக இதெல்லாம் வழங்குகின்ற நேரத்தில் யாருடைய பிறந்த நாளில் இந்த திட்டத்தை அங்கே நினைவுபடுத்துகிறார் சொன்னால், கல்வி கண் திறந்த பெருந்தலைவர் காமராஜருடைய பிறந்த நாளில் இந்த திட்டத்தை மாண்புமிகு முதலமைச்சர் இன்றைக்கு நிறைவேற்றுகிறார் சொன்னால், பெரியார் இல்லை, அண்ணா இல்லை, கலைஞர் இல்லை, காமராஜர் இல்லை, டாக்டர் அம்பேத்கர் இல்லை, இதெல்லாம் ஒருங்கிணைத்து இன்றைக்கு மக்கள் முதல்வர், மாண்புமிகு முதல்வர், தமிழக முதல்வர் இருக்கிறான்னு சொன்னால், அது மட்டுமல்ல, இந்த பெண்களுடைய வாழ்வாதாரம் உயர்வதற்காக கலைஞர் மகளிர் உரிமை தொகை மாதம் மாதம் 1000 ரூபாய் வழங்குகிற திட்டம், பல்வேறு திட்டங்கள். இன்றைக்கு இங்கே நற்செய்தியை சொல்வார்கள், இங்கே ஆலயத்திலே நற்செய்தி சொல்வார்கள், கேளுங்கள் கொடுக்கப்படும், கேளுங்கள் கொடுக்கப்படும், கேளுங்கள் கொடுக்கப்படும் என்று ஆலயத்திலே உச்சரிப்பார்கள். ஆனால் ஆண்டவன் கேளுங்கள் என்று சொல்வதற்கு இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கின்ற முதலமைச்சர் என்ன சொல்றார், கேளுங்கள் கொடுக்கப்படும் என்று மக்கள் கேட்பதையெல்லாம் கொடுக்கின்ற ஒரு முதலமைச்சர் மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்பதை சொல்லி உங்கள் அனைவர் சார்பாக இந்த குழந்தைகளை வாழ்த்தி படிக்கின்ற 1ஆம் வகுப்பிலிருந்து 5ஆம் வகுப்பு படிக்கின்ற இந்த குழந்தைகள் இன்றைக்கு காலை சிற்றுண்டி திட்டத்தின் மூலமாக இதை உண்டு அவர்கள் படித்து எதிர்காலத்தில் இந்த நாட்டை வழிநடத்துகின்ற குழந்தைகளாக அவர்கள் வர வேண்டும் என்று உங்கள் அனைவர் சார்பாக வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.